இன்னமும் மட்டக்களப்புக்கு உரித்தான காரண பேரும் குடிவழி பேர்களும் குடிகளும் நிலைத்திருக்கிற ஒரு வரலாறு தாங்கி இருக்கிற கிராமங்களிலே பண்டாரையாவளி, படையாண்டவெளி அல்லது படுவாங்கரையிலே மிக முக்கியமான கிராமங்களில் ஒன்று. நானும் பல காலமாக பழகிருக்கிறேன். உலகத்தினுடைய வளர்ச்சியிலே எங்களுடைய நாடும் நாட்டுக்குள்ளே மட்டக்களப்பும் இன்னும் முன்னேறாத பல சூழல் இருக்கிறது. இந்த கட்டத்திலிருந்து நாங்கள் எங்களை முன்னேற்றிக் கொள்வதற்கு, உலகத்தோடு போட்டி போடக்கூடிய அளவிலே முன்னேறுவதற்கு பிரதானமான விடயத்தை நாங்கள் கல்வியை சொல்லலாம். கல்வி என்று வந்தால் கல்வியிலே மாற்றம் வர வேண்டும் என்றால் பொருளாதாரத்தை சொல்வோம். பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமாக இருந்தால் அடிப்படையில் வீதி கட்டுமானமும் தண்ணீரும் அவசியமான ஒன்று. இந்த இரண்டையும் சீர் செய்யாமல் போனால் நிச்சயமாக ஒரு நாட்டுக்கும் அபிவிருத்தியை மேலோங்க முடியாது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் வீதிகளை நிச்சயமாக அழகான வீதிகளாக புனரமைத்துக் கொடுக்க வேண்டும். இந்த அபிவிருத்தி பணிகளுக்கு சொந்தக்காரர்கள் மட்டக்களப்பு மக்கள். இந்த பணியினூடாக வருகிற மாற்றங்கள் விரைவாக மேம்பட வேண்டும் இந்த மண்ணும் மக்கள். இந்த முறை வேர்ல்ட் பேங்கிலே எல்லாம் சேர்த்து இந்த முறை நாங்கள் கிட்டத்தட்ட 15 பில்லியன் டார்கெட் பண்ணோம். இதை நிர்மாணிப்பது என்பது மிக கடினமான ஒரு சூழல். நாங்கள் நினைத்து பார்க்க முடியாது. 7 பில்லியன் என்றால் நீங்க நினைப்பீங்க அவ்வளவு ஆண்டு. அப்ப அந்த பணியை செய்வது என்பது ஆர்டிஏக்கு தூக்க முடியாத ஒரு சுமை இருந்தாலும் ஆர்டிஏ மிக கவனமாக கஷ்டப்பட்டு அந்த பணிகளை செய்கிறார்கள். சில இடங்களில் விமர்சனம் வருகிறது. உதாரணமாக இந்த வீதி அமைக்கிற பொழுது சில இடத்துல நார்மல் மண் இருக்கும், உப்புக்களம், அதுல பெருசாக இறங்காது லொரி போடு. சில இடத்துல களி நாய்க்கள் இருந்தால் நடக்கும். ஒரு 20 தொன் 30 தொன் லொரி போக்கள பக்கம் இறங்கிடும், அவரது உடையும். அப்ப ஒரே மாதிரியான சீரான டெக்னிக்கல் பாட்டை பார்த்துருந்தா உடையக்குள்ள பிரச்சனை வரும். அப்படியே பிரச்சனை வராமல் நாங்க பார்த்துக் கொள்ளணும். சில நேரம் ரோட் பிரச்சனை வந்தாலும் அது திரும்பி செக் பண்ணணும். தனி மனிதர்களுக்கு உதவி தேவையில்லை. தனி மனிதருடைய ஆளுமையும் விருத்தியும் தான் கிராமத்தை அபிவிருத்தி செய்யும். பொதுவான அபிவிருத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். உண்மையில தனி மனிதனுடைய அபிவிருத்தியில தொழில்துறை என்பது ஒரு மனிதனுடைய காசு, உழைப்பு, அவருடைய பண திரட்சி என்பது முக்கியம், கையிருப்பு. அதுக்கு பாரம்பரியமாக செய்து கொண்டு வந்திருக்கிற இந்த விவசாயத்தை இப்பொழுது அரசாங்கம் நவீனமயப்படுத்த இருக்கிறது. அதை நாங்கள் இங்க எப்படி அமலாக்க போறோம்? என்ன மாதிரியான தொழில்துறை இருந்தாலும் இதுல நாம நேரடி ஈடுபாடு செலுத்தணும். அதுக்கு தான் நாங்க கல்வியை பலப்படுத்த உயர்த்தணும்னு சொல்றோம். வெறுமனே படிச்சு போட்டு வேலைக்கு ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு இல்லை. மன்னவி பாடசாலையுடைய உயர்ச்சி விஞ்ஞானத்துறையை உயர்த்த வேண்டும் என்றால் தேடல்களும் கண்டுபிடிப்புகளும் உருவாக வேண்டும். நீங்க இன்றைக்கு வார ஒரே ஏக்கர் எடுத்தார்கள், 5 ஏக்கர் எடுத்தார்கள் செய்தீங்கன்னா இருந்தா தான் அடுத்த 25 வருஷத்துல உங்களோட பிள்ளைய நீங்க இந்த துறையில படிப்பிப்பீங்க, இந்த துறையில வெளிநாட்டுக்கு அனுப்புவீங்க. நீங்க நாளைக்கு 50 வருஷத்துக்குள்ளேயாவது அல்லது 10 வருஷத்துக்குள்ளேயாவது ஒரு சின்ன சின்ன ஃபேக்டரி போடுவீங்க, ஒரு பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் மார்க்கெட் ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. இல்லண்டா இப்படி ஏமாற்றம் கிடக்கும். எங்களோட நோக்கம் இந்த மண்ணை அறிவியலா மேம்படுத்த வேண்டும், தொழில்துறையை மேம்படுத்த வேண்டும். தொழில்துறைன்னு சொன்னால் வெல்டிங் பிளான் வைக்கிறவனு தொழில்துறை தான் சொல்லுவான். அவனுக்கு பின்னால் 5 பேர் வேலை செய்வான். ஒரு சின்ன சாப்பாட்டு கடைக்கு பெர்மிஷன் கேட்டாலும் டப்புன்னு கொடுக்கணும், ஒரு பேக்கரிக்கும் கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை மெல்ல மெல்ல டெவலப் பண்ணி வந்தோம்னால் பெரிய பெரிய தொழிற்சாலைகளை தவிர ஒரு சிறிய குடிசை கைத்தொழில் என்பது பெருகிவிடும். ஆகையால் இப்படியான விஷயங்களுக்கும் கட்சியும் நிர்வாகமும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதை நடக்காமல் என்றால், அதை நாங்கள் நடத்தி காட்டாமல் போனால் நிச்சயமாக பெரும் கம்பெனிகள் இந்த மாவட்டத்தையும் மாகாணத்தையும் விழுங்கிவிடும். அதற்கு பின்னர் எங்களுக்கு பின்னால் வருகிற இளைஞர்கள் எங்களை பார்த்து திட்டுவார். என்றால் எங்களை விட அவர்கள் கல்வியிலே மேம்பட்டிருப்பார்கள். நாம பார்க்கணும், இந்த ஊருக்கு எது நன்மை இருக்கான்னு பார்க்கலாம். ஊருக்கு எத்தனை பேருக்கு வந்தாலும் பரவாயில்லப்பா, 5 பிள்ளை நல்லா இருக்கட்டுமே பார்க்கணும். சரி, பிராந்தியத்தில் பார்க்கணும், மாவட்டத்தில் பார்க்கணும். ஆனா எல்லாரும் போய் பங்கு போட்டா எல்லாமே இல்லாம போயிடும். அதனால பொது அமைப்புகள், நிறுவனங்கள் பொது வேலையாக நன்றாக திட்டமிட்டு செயலாற்றுங்கள் என்பதை இந்த இடத்தில் சொல்லி வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு அபிவிருத்தி திட்டத்தை நோக்கி நானும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியும் சிறப்பான திட்டங்களை வகுத்திருக்கிறோம். எங்களுடைய எண்ணம், எங்களுடைய நோக்கம் இந்த மண்ணை கடந்த காலங்களைப் போல் இருளே மூழ்கடிக்காமல் மீண்டும் அதை ஒரு வெளிச்சமான சூழலுக்கு கொண்டு செல்வது. இந்த இயற்கை எங்களுக்கு வாரி இறைத்திருக்கிற இந்த வளங்களை சரியாக திட்டமிட்டு அதை அமுலாக்கி பல குடும்பங்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். அடுத்த பரம்பரையினருக்கு நாங்கள் இதைத்தான் இட்டுச் செல்ல வேண்டும். ஆகையால் நீங்கள் நம்பி தொடர்ந்தும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியோடு தொடர்ந்தும் அர்ப்பணிப்பான ஒத்துழைப்பை வழங்குங்கள். அதேபோன்று இளைஞர் அவர்கள் இங்கு கேட்ட கோரிக்கை மைதானத்தை புனரமைப்பது. நாங்கள் ஒரு குளத்தையும் அதனுடைய ஒரு மைதானத்தையும் இதையும் செய்வதற்கு ஏற்கனவே திட்டமிட்டிருக்கிறோம். இன்று இவ்வளவு நேரமும் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருந்த அனைத்து பொதுமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொருளாதார வீழ்ச்சி, அரசியல் குழப்ப நிலை காரணமாக ஏனைய பிரதேசங்களிலும் இந்த வேலைத்திட்டங்களை மும்முரமாக முன்னெடுக்க வேண்டிய தேவை இருந்தாலும் இந்த பிரதேசத்திற்கு மிகவும் முக்கியமான தேவையாக இருந்த இந்த வீதியை அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்பதில் நாங்களும் உறுதியாக இருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த நல்ல ஒரு பணி என்று கைகூடி இருக்கின்றது. அதே போன்று கடுக்காமை தொடக்கம் இந்த பண்டாரியாவளி நாகாட்டு கோயில் வரைக்கும், அரசடித்தீவு தொடக்கம் பண்டாரியாவளி நாகாட்டு கோயில் வரைக்கும் இருக்கின்ற வீதிகளும் கௌரவ தலைவர் அவர்களுடைய முதலமைச்சர் காலத்தில் அமைக்கப்பட்ட வீதிகளே ஆகும். இன்று நாடு பொருளாதாரத்தில் அடிமட்டத்துக்கு சென்று இன்று ஓரளவு மீண்டு வருகின்ற வேளையில் தான் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் அரசாங்கத்தின் நிதி பங்கீடு மூலம் இந்த வீதி அபிவிருத்தி பணிகளும் கிராமங்களுக்கு தேவையான பாலங்களும் அமைக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று இந்த வீதி அமைப்பதனால் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் வீதி 67 மில்லியன் ரூபாய் செலவிலே அமைக்கப்பட இருக்கின்றது. இந்த வீதியும் குறிப்பாக 3 ஒப்பந்தக்காரர்களுக்கு வழங்கப்பட்டு மிகவும் துரிதகதியில் நிறைவேற்றுவதற்கான வேலை திட்டங்களை எங்களுடைய வீதி அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுத்திருக்கின்றது. எனவே அதற்கு நாங்கள் அனைவரும் கிராம மக்கள், பிரதேச மக்கள் என்ற ரீதியில் ஒத்துழைப்பு வழங்கி நிற்போம். இந்த வீதி கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் நீளமானது. ஆனால் இந்த வீதியை கடந்து செல்வதற்கு 3 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட எரிபொருள் விரயத்தை நாங்கள் செய்திருப்போம். 100க்கு மேற்பட்ட குழிகள் இந்த வீதியிலே காணப்பட்டது. இவ்வாறாக எங்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருந்தது. என்று அந்த பயணத்தில் நாங்கள் மாறுதலை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதே போன்று இன்னும் பல வீதி புனரமைப்புகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் முள்ளந்தண்டாக காணப்படுகின்ற கொக்கட்டிச்சோலை மகிழடித்தீவு தொடக்கம் அம்பலாந்துறை சந்தி வரையிலான பிரதான வீதியானது கடந்த 3ஆம் மாதம் 18ஆம் தேதி ஒப்பந்தம் விலைமனு கோரப்பட்டு எதிர்வரும் 1ஆம் தேதி அளவிலே ஒப்பந்தம் செய்யப்பட இருக்கின்றது. வைத்தியசாலையில் இருந்து வந்த அம்மா, அந்த பிள்ளை நான் நினைக்கிறேன் பண்டாரியாவளியை சேர்ந்தவராக தான் இருக்கும். வைத்தியசாலை வார்டிலே அனுமதிக்கப்பட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வருகின்ற போது பின்னுக்கு இருந்த அம்மா விழுந்து திரும்பவும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட துயர் சம்பவம் நடந்திருந்தது. எனவே வீதிகள் எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை எங்களுடைய மக்கள் அறிவார்கள். சிலர் மிலைச்சத்தமான விமர்சனங்களை வைப்பதற்காக இவ்வாறான விடயங்களை தங்களுடைய சுகபோகங்களுக்காக முன்வைக்கிறார்கள் என்பதுதான் வேதனையான விடயம். எனவே தொடர்ந்து எங்களுடைய மக்கள் அனைவரும் இந்த இவ்வாறான விடயங்களுக்கு எங்களுடைய உண்மையான அரசியல், உண்மையான மக்கள் தலைவன், உண்மையான ஒரு மக்கள் சேவகனை நாங்கள் தேர்ந்தெடுத்து இவ்வாறான பணிகளை இன்று சிறப்புற செய்து வருகின்றோம். தொடர்ந்து எங்களுடைய மக்கள் எங்களோடு கைகோர்த்து நிற்பார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் உறுதியாக எங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியிலே எதிர்வரும் காலங்களில் மிக கூடுதல் கவனம் எடுத்து எங்களுடைய பிரதேசத்தினை அபிவிருத்தி பாதையில் இட்டு செல்வதற்கு தொடர்ந்து நாங்கள் துணையாக நின்று பயணிப்போம் என்பதை கூறி நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏனென்றால் அமைச்சரின் கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் 1.53 கிலோமீட்டர் இந்த பாதை மகிழடித்தீவு பண்டாரவளை கோட்டை கொங்குரிட் வீதியாக மாற்றப் போகிறோம். இந்த கண்ட்ராக்டை நாங்கள் 3 ஒப்பந்தக்காரர்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஒப்பந்த காலம் 2 மாதம். நான் நினைக்கிறேன் அதற்கிடையில் அவர்கள் செய்து முடிப்பார்கள் என்று நினைக்கிறேன். மொத்த செலவு இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 63.5 மில்லியன் ஆகும். இந்த வேலை செய்கின்ற பொழுது உங்களுடைய ஒத்துழைப்பு அவர்களுக்கு வழங்குமாறு இவ்விடத்தில் நான் கூற விரும்புகிறேன். இந்நிகழ்வில் நானும் உங்களுடன் கலந்து கொண்டு கொள்வதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். மற்றும் உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் பல வீதிகள், பல கிராம பாலங்கள் அமைச்சரின் உதவியுடன் நிர்மாணித்திருக்கிறோம். கடந்த வருடம் சொல்ல போனால் 1 லட்சம் கிலோமீட்டர் ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் 10 பில்லியன் சில வேலை செய்திருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மட்டும் இந்நாட்டின் பொருளாதார நிலை காரணமாக அந்த வேலைகள் எல்லாம் தற்காலிகமாக நிற்பாட்டியிருந்தார்கள். அப்பொழுது அந்த வீதிகள் எல்லாரும் கிரவல் போட்டு ஏபிசி போட்டு ஆட்கள் நடமாட முடியாது இருந்தது. இருந்தும் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் ஆடிய பெரியாக்கோட காட்சி அவ்வளவு வீதியையும் இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு கொங்கிரீட் வீதிகளாகவும் காப்பீட்டு வீதிகளாகவும் முடித்துக் கொண்டிருக்கிறோம். 100க்கு 80 விதமான வீதிகள் அந்த வீதிகளை நாங்கள் செய்திருக்கிறோம். ஆனாலும் இது வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் நடந்திருக்கிறது. ஏனைய மாவட்டங்களில் இந்த வேலை நடக்கவே இல்லை. அது இடைநடுவே விடப்பட்டிருக்கிறது. அமைச்சரின் முழு முயற்சியால் தான் இது நடந்தது என்று சொல்வதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். கிராமிய அபிவிருத்தி பாலங்களூடாக நிறைய பாலங்களை செய்திருக்கிறோம். மோட்டரபிள் கண்டிஷனையும் 6 பில்லியனுக்கு நாங்கள் வேலை செய்திருக்கிறோம். இந்த முறையும் கிராம பாலங்களுக்கு இதுவரை எங்களுக்கு 360 மில்லியனை தந்திருக்கிறார். அந்த பால வேலைகள் மட்டக்களப்பு மாவட்டம் எங்கும் பாலங்களும் வீதிகளும் தான் நடந்திருக்கிறது. வரலாறு காணாத அபிவிருத்தியை கண்டு வருகிறது மட்டக்களப்பு மாவட்டம். எங்கு பார்த்தாலும் காப்பட், எங்கு பார்த்தாலும் கொங்கிரீட் வீதி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அவர் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மட்டும்தான் செய்கிறார் என்று ஒரு கதை வந்தது. இருந்தும் அதையும் அவர் நிவர்த்தி செய்து கிட்டத்திலே ட்ரிங்கோவுக்கும் கொஞ்சம் காசு கொடுத்திருந்தார். இங்கே வாரத்துக்கு முதல் முல்லைத்தீவுக்கும் போய் அவர் பாதைகள் அதெல்லாம் வந்து ஆரம்பித்து வைக்கிறார். இந்த வருடமும் நாங்கள் பல வீதி திட்டங்களை அமைச்சரினூடாக செய்ய வருகிறோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், வேர்ல்ட் பேங்க் ப்ராஜெக்ட் ஒரு ப்ராஜெக்ட் வந்தது. அது மட்டக்களப்பு மாவட்டத்தை அப்படியே ஒதுக்கி விட்டார்கள். எங்களுக்கு என்ன நடக்கிறது தெரியாது. அப்ப நாங்கள் மினிஸ்டரிடம் சொன்னோம், இப்படி ஒரு ப்ராஜெக்ட் வருது, அதாவது உலக வங்கி நிதியுடன் வார பாதை தான் அது. அதை மிகவும் சீராக செய்வார்கள் அந்த பாதைகளை. அந்த பாதைகளை அடிக்கடி தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு அந்த பாதையையும் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட 91 கிலோமீட்டர் வரப்போகிறது. அதை தவிர கிட்டத்தட்ட ஏறாவூர் பற்றுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் 9 கிலோமீட்டரும், மற்றது காத்தான்குடி தளவாய் எல்லாம் கிட்டத்தட்ட 91 கிலோமீட்டர். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அவ்வளவுக்கும் ஒரு 2 பில்லியன் இப்பொழுது டெண்டர் கோல் பண்ணப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த வேலைகள் ஆரம்பமாகும் என்று நினைக்கிறேன். இறுதியாக இந்த வருடத்திலும் வீதி புனரமைப்புகள், பாலம் புனரமைப்பு நாங்கள் பல அபிவிருத்திகளை செய்திருக்கிறோம். அமைச்சரின் தியாகத்தையும் திறமையும் நாம் பாராட்ட வேண்டும். இன்னும் பல சேவைகளை அவர் மூலம் இம்மாவட்டத்திற்கு நாங்கள் செய்ய இருக்கிறோம். வீதி அபிவிருத்தி அதிகார சபையாக நாங்கள் என்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த வீதிகளை நாங்கள் செப்பனிடுவோம் என்று சொல்லி எனது சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.